இன்றைக்கி இந்த போர்வெல்லில் பாருங்கள் எவ்வளோ பெரிய கல் வந்திருக்குன்னு கொண்டாங்க காட்டுங்க பாருங்க. இந்த கல் தான் மோட்டரை பிடிச்சிட்டு மேலே வரக்கூடல.
போரில் வர்ற பிரச்சனையை சொல்கிறோமுங்க.
நாங்கள் ஊர் ஊராக போகிறோங்க.
கேமரா விட்டு பார்க்குறேங்க.
மோட்டார் தூக்க போகிறோங்க.
வண்டிக்கு நான் ஓனருங்க.
வீடியோவை கன்னியோவாக பாருங்கள். இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் ரைமிங்காக எடிட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு வேண்டி போர்வெல்லில் வர பிரச்சனைகள்லாம் ஒவ்வொன்றும் எங்கள் வீடியோஸ்லாம் சொல்லியிருக்கிறேங்க. இன்றைக்கி வந்திருக்கிற போர்வெல்லில் மோட்டர் உள்ள சிக்கிருச்சு. அதை எடுக்க போகிற ஃபுல் வீடியோ பின்னாடி போடுறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்திருக்கிற ஒரு அந்தியூருக்கு பக்கத்தாலைங்க. ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மோட்டர் சிக்கி எடுத்தோம். இப்போ மறுபடியும் இறக்கி உள்ளே சிக்கிருச்சுனாங்க. அதை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த போர் தான் எடுக்க போகிறோங்க. இதில் we six motor மாட்டிக்குது. ஆறு இன்ச் போரு. தண்ணி ஓடி ஒரு வாரம் ஒரு ஒரு மாதம் ஆச்சுங்களாம்மா. அப்புறம் மோட்டர் மேலே வரலின்னு சொல்லிட்டு அவங்க செயின் பிளாக் வச்சு கழட்டி பார்த்தவங்க அப்புறம் எங்களை கூப்பிட்ருக்காங்க, இந்த மாதிரி வரமாட்டேங்குது அப்படின்னு. அப்புறம் இந்த மாதிரி இப்போ கம்மன் விட்டுட்டா எந்த ரகலையும் இல்லாமல் கம்மன் விட்டா அழகாக எடுத்துக்கலாங்க. போட்டு அதையும் இதையும் பைப்பெல்லாம் நம்ம லோடை கொடுத்து உடச்சி போட்டோம்னா அப்புறம் எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக போயிருங்க. இந்த போரில் we six motor தான் போடுறாங்க அவங்களுக்கு. அப்புறம் தண்ணி பத்தாது, சின்ன மோட்டர் போட்டால் பம்பு வேறு அடிக்கடி தகராறு வேண்டியதுன்ட்டு பெரிய மோட்டர் போட்டிருக்காங்க. சின்ன மோட்டர் போட்டிருந்தா ஓரளவுக்கு கல் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அப்புறம் நீ அவங்க என்ன பண்ணுவாங்க, தண்ணி வேறு பத்த மாட்டேங்குது, ரெண்டாவது பம்பு வேறு அடிக்கடி போயிடுது. இந்த மாதிரி போ கல் உழுகிற பிரச்சனையை ஒன்றும் பண்ண முடியாதுங்க. மட்டத்தில் தண்ணி வரும்போது இந்த கல் முழுகிறது. இதுக்கு வந்து தண்ணி ஓடல அப்படின்னா அப்பப்போ கழட்டி பாத்துறோனுங்க. மாதக்கணக்கில் விட்டா அப்புறம் மறுபடியும் மண்ணு க எல்லாம் சேர்ந்துக்கு. இந்த சிங்க்கு கட்டுறது கொஞ்சம் பெருசாக கட்டிட்டிங்கன்னா தான் வேலை செய்ய சிரமம் இல்லை, சிரமம் இருக்காது. இது பாருங்க, ரெஞ்சும் போட முடிய
தீபா அது வளர்த்தின அது போக
அது அப்படித்தான்
மாட்டேங்குது.
கோலரஞ்சு எடுக்கணும்.
மோட்ரு ஸ்ட்ரக்காகி நிற்கிது. மேலே இழுத்து மேலேயும் கழட்டுற கொழியில் அதுக்கு மேலே வர மாட்டேங்குது.
சிவப்பு இருக்குமுங்களா? கோலரஞ்சு
கொஞ்சம் பெருசாக கட்டிட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையாகும் போது வேலை செய்யறதுக்கு சௌகரியமாக இருக்குது.
இருந்தா அது இருக்குல்ல போகாது.
இப்போ ரெண்டை கழட்டி போட்டுங்க எப்படியோ. இந்த மாதிரி இடம் கோட்டில் இருந்தால் அதில் மேலே வள்ளின்னா ரொம்ப சிரமம். சுற்று போட்டு கட்டி விட மணிப்பா. எத்த மாட்டேங்குன்னு ஒல்லி உள்ளே வந்தாலும் எட்டி கட்டு, ஒரு சுற்று போட்டு கட்டு.
கிரீன் கலர் தானே ஏற்றோன்னு
இல்லை இல்லை போனால் கீழே இறங்குச்சுன்னா கட்டிக்கல விடு.
சரி, ரெண்டையும்
வேறு ரெண்டு நாளாக கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. அப்புறம் ஃபோன் நேற்றுக்கு ஒரு பாட்டு ரொம்ப அடிபட்டு பாராட்டுக்குது. அவர் வேறு கூப்பிட்டு நீங்கள் வரும்போதே சாப்பாடு டீக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்குவீங்களான்னு கேட்டார். எப்போவுமே எங்கள் வண்டியில் இங்கே பாருங்க சமையல்காரர் இருக்கார். சாப்பாடு நாங்களே செஞ்சுக்குவோம், யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். நீங்கள் கூப்பிட்டு விட்டிங்கன்னா சரி.
ஏங்க ரெண்டை சுத்தாருண்ணா.
சமையல் சாமானமெல்லாம் இல்லாமல் உங்களை வந்துட்டு ரகலை பண்ணிக்கிட்டுலாம் இருக்க மாட்டோங்க. எங்கள் எங்கள் வண்டியில் எல்லா ஜாமானும் இருக்குது. சும்மா ஒன்றும் இல்லாமல் வந்துட்டு போட்டு உழப்பறைகளும் இருக்காங்க. வந்து இன்னொருத்தரையும் போய் டீ வாங்கிட்டு வா, சோறு வாங்கிட்டு வா அப்படின்னு. நீங்கள் இப்போ வேலையை கொடுத்தீங்கன்னா சரி, அவ்வளோதான். எல்லா ஜாமானத்தோடு வந்துடுவாங்க. சாப்பாடு ஆகிட்டு இருக்கு. என்ன சாப்பாடுண்ணா?
இன்னைக்கு தக்காளி சாதம்ங்க.
ஆ வாங்க ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம்.
அது எங்க அந்த அடி அந்த கேபிள் எடு, அதை
தக்காளி சாதம் தயிர் பச்சடிங்க.
ம் பாருங்க.
கீழே விட்டு திருப்பி திருப்பி ஒன்று, திருப்பி திருப்பி ஒன்று. போ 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 போ. கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணுங்க. நம்மளோட கொடுத்தீங்கன்னா பைப் கட்டாகி போயிடும்.
டவுனுக்குள்ள போனால் மட்டும்தான் பைக் பைப் பைப் மோட்ரு என்ன நான் அது அப்படியே இருந்தா கிளாம்ப் பண்ணணும் அறுத்துண்ணா.
இன்றைக்கி இந்த போர்வெல்லில் பாருங்கள் எவ்வளோ பெரிய கல் வந்திருக்குன்னு கொண்டாங்க நான் காட்டுங்க பாருங்க. இந்த கல் தான் மோட்டரை பிடிச்சிட்டு மேலே வர கூட்டல பார்த்தீங்களா, எப்படி போய் சந்திர போசிக்கு இருக்குன்னு. இந்த கேப்லேயும் கொஞ்சம் தள்ளி காட்டினா பின்னாடி இன்னும் கொஞ்சம் பின்னாடி காட்டுங்க, பின்னாடி போங்க போங்க பின்னாடி பாருங்க.
பின்னாடி நல்ல ரெண்டு அடிக்கு.
மேலேருந்து அப்படியே இந்த கல் இந்த சைட்லேயே இறங்கிட்டு போய் இங்கே போய் கடிச்சு பிடிச்சிருச்சு. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருங்க போரில். இது போர் வீசு ஆறு இன்ச் போர், ஆறு இன்ச் மோட்ரு அளவுக்கு அளவாக இருக்கிறதுனால அப்புறம் இந்த மாதிரி கல் விழுந்துச்சுன்னா மோட்டர் சிக்கிங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வருது. அது எப்படி சரி பண்ணுறதெல்லாம் நாங்கள் எங்களோட வீடியோவில் சொல்கிறோங்க. இந்த மாதிரி கல் விழுகிறதும் ஒன்றும் பண்ண முடியாது பெரிய மோட்டர் போட்டுக்கிறதுனால. இது கேசிங் பைப்பெல்லாம் இறக்கி நிறுத்தினோம்னா அப்புறம் மோட்டர் இறங்காதுங்க. அப்புறம் தண்ணி வரக்கு சிரமம் பண்ணி போடு. இந்த மாதிரி கல் விழுகிறது, மட்டத்தில் விழுகிறது, இது ஒரு சில நம்ம பெரிய மட்டமாக இருந்தால் இந்த மாதிரி விழுகு. அது என்னங்கிறத கேமரா விட்டு பார்த்து சொல்கிறேங்க. வீடியோவை எடிட் பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லைங்க. இன்னும் பிரச்சனைகள்லாம் சொல்கிறதுக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. வேலை வேறு இருந்துகிட்டே இருக்குது. கரெக்டாக எடிட் பண்ணி போட முடியல, கரெக்டாக சொல்ல முடியலைங்க. இந்த மாதிரி கல் உழுகிறது வந்து இந்த போரில் எடுத்துருக்குறோம்.
நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்ச கதையை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஆத்தண்ணி போய் ரெண்டாவது கிணத்து தண்ணி போய் இன்றைக்கி நாம் போரில் வந்து நிற்கிறோம். அதனால் வந்துங்க எங்களை பாருங்கள், எல்லாமே பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபோன் நம்பர் வந்து பின்னாடி இருக்குது, பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஷா.